எல்லா சாமானும் போயிட்டு சாமி, ஒரு சாமானும் இல்லை. உடுப்பு கிடுப்பு சட்டி பானை கிட்டி பானை எல்லாம் தண்ணியோட போயிட்டு சாமி. இப்போ சட்டி பானை தேடி பொறுக்கிறோம், உங்கள் உங்கள் காட்டுகளுக்காக சாமி போய் பொறுக்கணும் சட்டி பானைகள்.
சரியான தண்ணி வீட்டுக்குள்ளே இருக்கையில, குழந்தை பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கையில, வீட்டுக்குள்ளே ஒரு அரை அடி ஒன்று அரை அடிக்கு மேலே தண்ணி பாயுது வீட்டுக்குள்ளால. அதில் போக்குவரத்து செய்ய இயலாது, சரியான கஷ்டம். அதோட தான் இதில் வந்து இருக்கிற இதில் வந்து மண்டபத்தில் பொது மண்டபத்துக்கு பழைய பொதுநோக்கு மண்டபத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
வணக்கம். இன்றைக்கு இந்த காணொலியில வந்து நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், அண்மையில ஏற்பட்ட, அதாவது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த வானிலை மாற்றம் காரணமாக நிறையவே பாரிய மழை வீழ்ச்சி காணப்படுது. அது மட்டும் இல்லை, நிறைய குடும்பங்கள், நிறைய வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா மழை வெள்ளத்துல மூழ்கி இருக்கின்றன. அதாவது கிட்டத்தட்ட அவர்களினுடைய அன்றாட வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில எனக்கு வந்து ஒரு சில தொலைபேசி அழைப்புகள் வந்திருந்தது. அதாவது எங்களுடைய கிராமங்களுக்கு வந்து நீங்க பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கஷ்டங்களை பதிவு செய்து போடுங்க, எங்களுக்கு ஏதாவது மக்களினுடைய உதவி கிடைக்கட்டுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்களுடைய உதவி அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்கிறார்கள். ஸோ அதுக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு அங்க போய் பார்க்க போறோம். எங்க இப்ப நாங்க போக போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூநகரியில் இருக்கக்கூடிய பல்லவராயன் கட்டு, வெள்ளாங்குளம் போன்ற அதை அண்மித்த ஒரு சில கிராமங்கள்ல வந்து நாங்கள் சென்று அதை நேரடியாகவே பார்த்தவர்களினுடைய கஷ்டங்களை கேட்டு உங்களுக்கு நாங்கள் பதிவிட போகின்றோம். இதுக்கு வந்து உண்மையிலேயே மக்களாகிய உங்களுடைய உதவியும் அவர்களுக்கு தேவை. ஸோ இதை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தான் அவர்களுக்கு வந்து இதனூடாக ஏதாவது உதவிகள் கிடைக்கலாம்.
சாமி சட்டியான பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சாமி. சட்டியா தண்ணி வீடெல்லாம் வீட்டுக்கு ஃபுல்லாக இடுப்பளவு தண்ணி சாமி. வீட்டுக்குள்ள ஆடுகள் மாடுகள் கோழிகள் எல்லாம் தண்ணியோட போயிட்டுது. சரியான சிரமமாக இருக்குது. இடுப்பளவு தண்ணி ஒவ்வொரு வருஷம் இதுதான். உடுப்புகள் சப்பாத்துகள் பள்ளிக்கூட பிரச்சனை எல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குதுங்க. இப்படி இருந்து வாழ்கிற சரியான சிரமமாக இருக்குது எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த பிரச்சனை தான் சாமி. இந்த எங்களெல்லாம் சரியாக போட் கொண்டு தான் சாமி கடைசியாக ஏற்றி கொண்டு போனாங்க. கழுத்தில் தண்ணி ரோட்டில் வரையலாமல் இருந்து நாங்கள் தண்ணி குறையும் குறையும் தான் குறையிற மாதிரி இல்லை. கடைசியாக போட் கொண்டு வந்து போட்டாலாம் நாங்கள் வந்தது. ஓ சாமி, ஓ ஓ ஓ போட்டாலாம் சாமி கடைசியாக எங்களை எல்லாம் எடுத்து ஏற்றி எடுத்தது. சரியான கஷ்டம் சாமி. நான் இதை பார்த்து தான் இந்த அதில் போய் இருக்கிறோம். இப்போ புட்டியில் இப்போ இருக்க வரையில அதுக்கு இருக்கிற குடும்பம் ஏழு குடும்பம் இருக்குது. ஏழு குடும்பத்துக்கும் இதுதான் பிரச்சனை.
இதில் உள்ளுக்க மொத்தம் பதினோரு குடும்பம் இருக்கிறோம். சரியான தண்ணி வீட்டுக்குள்ளே இருக்கையில, குழந்தை பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கையில, வீட்டுக்குள்ளே ஒரு அரை அடி ஒன்று அரை அடிக்கு மேலே தண்ணி பாயுது வீட்டுக்குள்ளால. அதில் போக்குவரத்து செய்ய இயலாது, சரியான கஷ்டம். அதோட தான் இதில் வந்து இருக்கிற இதில் வந்து மண்டபத்தில் பொது மண்டபத்துக்கு பழைய பொதுநோக்கு மண்டபத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு நாலு நாளாக இதில் தான் இருக்கிறோம். இதில் இப்படி சாப்பாடு பான் அது இது கொண்டாந்து தருவாங்க சாப்பிட்றது. இன்றைக்கு ஒரு அண்ணையாக்கள் கொண்டாந்து சாப்பாடு தந்தாங்க, அரிசி மா தந்தாங்க. அதை தான் வச்சு இப்போ சமைச்சு கொண்டு இருக்கிறோம். இதில்.
கொஞ்சம் குறைஞ்ச வெள்ளம் வந்தது. அதுக்கு பிறகு குறைவு குறைவாக தான் வெள்ளம் வந்து கொண்டிருந்தது. இப்போ அதிகளவான வெள்ளமாக இருக்குது. இதுக்குள்ளே ஆட்கள் அதிகமாக வீட்டுக்குள்ளேயெல்லாம் இருக்க இயலாது. வீட்டுக்குள்ளே இடுப்பளவு தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே போயிட்டு இப்போ ம பொது மண்டபத்து வழியே தான் ஆட்கள் இருக்கினம். பொது மண்டபத்தில் இப்போ சாப்பாடுகள் எல்லாம் ஆட்களுக்கு கஷ்டம்.